மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை எல்லை பாண்டி முனீஸ்வரன் கோவிலில் பதினேழாம் ஆண்டு உற்சவ விழா மற்றும் அன்னதானம் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கோவில் ஏற்பாடுகளை பூ வியாபாரிகள் மற்றும் நெல் மண்டி வியாபாரிகள், பூக்கடை மார்க்கெட் தலைவர் ராமச்சந்திரன் முத்து ஆகியோர் அன்னதானத்தை துவக்கி வைத்தனர். விழா ஏற்பாடுகளை லோடுமேன் சங்கத் தலைவர் அங்குராஜ் சிறப்பாக செய்திருந்தார். நிர்வாகிகள் அருண்குமார், விஜய் பாண்டி, லட்சுமணன், ஈஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.